viruchigam. இந்த viruchigarasi பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்க போகுது அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடலாம். காரணம் என்னன்னா, நீங்க செய்த தவறை மிகப்பெரிய அளவில் திருத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்க முடிவு எடுத்துட்டீங்க. அந்த எண்ணங்கள் உங்களின் மனதில் எந்த ஒரு தருணத்தில் உதிக்கின்றதோ அந்த க்ஷணமே சனி பகவான் உங்களை விட்டு விலகி போயிடுவாரு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கடந்த காலத்தில் அடுத்தவர்களுக்காக சில தவறுகளை நீங்க உங்களின் விருப்பமே இல்லாம செஞ்சிட்டீங்க. அதனால் சில பேர் பாதிக்கப்பட்டார்கள். இன்னைக்கு நீங்க அந்த பாதிக்கப்பட்டவர்களை தேடி போய் நிச்சயமா அவர்களுக்கான மிகப்பெரிய உதவியை செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்துட்டீங்க. அந்த நொடியே உங்களின் பாவ கர்மங்கள் உங்களை விட்டு விலகப் போகுது. நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியின் மூலமாக viruchigam இதுவரைக்குமே எட்டாத ஒரு உயரத்தை அடைந்தே தீரும். இதுவரைக்கும் நீங்க அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் வெற்றியை அடைந்திருக்கவே மாட்டீங்க. மனம் உங்களின் மனம் குளிர்ந்தே இருக்காது. மிகப்பெரிய அளவில் உங்களின் மனம் குளிரப் போகுது. சந்தோஷமாக மன நிறைவோடு வாழப் போறீங்க. பண கஷ்டங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்தே விருச்சிகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் முற்றிலும் குறைந்தே தீரும். ஏதோ ஒரு வேலையை தேடி நிச்சயமா நீங்க போவீங்க. மிகப்பெரிய அளவில் அந்த வேலையால் உங்களின் குடும்பம் சந்தோஷமும் மன நிறைவும் அடையும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவர்கிட்ட பேசக்கூடாது, அந்த அம்மா கிட்ட நாம எப்பயுமே பத்து அடி தள்ளி தான் இருக்கணும். காரணம் என்னன்னா, தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆமாங்க ஐயா, தேள் மாதிரி தான் கொட்டுவோம். ஏன்னா அவ்வளவு மன வலிகள் இருக்கு மனசுல, அவ்வளவு குடும்ப பாரங்களும் சுமைகளையும் சுமந்துக்கிட்டே தூங்கக்கூடிய rasi. மிகப்பெரிய அளவில் அந்த பாரங்கள் உங்களின் மனதை விட்டு இறங்க போகுது. பணம் மட்டுமே தான் உங்களின் வாழ்க்கையில் கஷ்டமாக இருந்துகிட்டு இருந்தது இல்லையா? அந்த பணம் இனி உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் பணத்தை சம்பாதிக்க போறீங்க. நீங்கள் இது நாள் வரைக்குமே வாழ்க்கையில் பார்க்காத சம்பளம் உங்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாதத்திலிருந்து நிச்சயமாக கிடைக்கும். வேலையே இல்லாமல் நீங்கள் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அலுவலகத்தில் பல நாளாக ஊதியத்துக்காகவும் உங்களின் உயர் பதவிக்காகவும் எதிர்பார்த்துக்கிட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாக அந்த பதவி உயர்வும் உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் கிடைத்தே தீரும். மிகப்பெரிய அளவில் முருகனை நாடி போக போகுது விருச்சிகத்துடைய கால்கள். அப்படி நீங்க தேடி போகும் பொழுது அந்த கந்தனுடைய வெற்றி வேல் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவில் உங்களின் வீட்டுக்குள்ள இந்த ஆண்டு முருகனின் வேல் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்தே தீரும். இதை நீங்க மறுக்கவே முடியாது. நீங்க முருகனின் வேலை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் மிகப்பெரிய அளவில் ஏற்படும். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களே முருகனின் தங்க வேலை வாங்கி கொண்டு வருவார்கள். மிகப்பெரிய அளவில் கந்தனின் வேல் உங்களின் இல்லத்திற்குள் நுழையும் அந்த தருணமே உங்களின் இல்லத்தில் இருக்கக்கூடிய பிணிகள், பீடைகள், மூதேவிகள் அத்தனையுமே பொடி பொடியாகும். மிகப்பெரிய அளவில் அந்த சரவண பவனின் அருள் விருச்சிகத்தை தேடி வரப்போகுது. பல ஜென்மங்களுக்கு முன்பாக உங்களின் முன்னோர்கள் செய்த புண்ணியங்களின் கர்மாக்கள் உங்களை தேடி வரப்போகுது. viruchigam வாழ்க்கையில் உயரப்போகுது. அவ்வளவுதான், ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடலாம். இனி எந்த ஒரு இடத்துலையுமே viruchigam தடுக்கி விழவே விழாது. எத்தனையோ பாரங்களை சுமந்தாச்சு, எவ்வளவோ ஈட்டிகளை நெஞ்சில் தாங்கியாச்சு. அவை அத்தனையுமே பிடுங்கி நீங்க கீழே போட்டுட்டு எதிர் நீச்சல் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே ஏதோ ஒரு தருணத்துல உங்களின் வாழ்க்கை தடைகளை சந்திச்சுக்கிட்டே இருந்தது இல்லையா? இனி எவ்வித தடையும் விருச்சிகத்துக்கு இல்லவே இல்லை. நம்பிக்கையோட இருங்க. முருகனை நாடி சென்றால் நாள் என்ன செய்யும், வினைதான் என்ன செய்யும், என்னை நாடி வந்த கோல்தான் என்ன செய்யும், கொடுங்கூற்று என்னதான் செய்யும். முருகனை நாடி நீங்க போகும் பொழுது எவராலும் எந்த தீய சக்தியாலையும் உங்களின் வளர்ச்சியை இனி தடுக்க முடியாது. மிகப்பெரிய அளவுல மே மாதத்துல குரு பெயர்ச்சி நடக்க போகுது. அந்த குருவின் பார்வை சாதகமா இருக்கு. viruchigam உச்சத்தை போய் அடைய போகுது. மிச்சம் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் சிகரத்தின் உச்சத்தை அடைவதை இனி எவராலும் தடுக்க முடியாது. சந்தோஷமா இருங்க. உங்களால் உங்களின் குடும்பம் சந்தோஷமா இருக்க போகுது. குடும்பத்தில் இது நாள் வரைக்குமே இருந்த மனக்குழப்பங்கள் தீரப்போகுது. தயவு செய்து நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். யாரையுமே சந்தேகப்படாதீங்க. யாரையுமே உங்களுடையது என்று சொந்தம் கொண்டாடாதீர்கள். எதுவுமே நிரந்தரம் இல்லை. யாருமே உங்களுக்கானவர்கள் இல்லை. முருகன் ஒருவன் மட்டுமே உங்களுக்கு சொந்தம். கந்த கடவுளாகிய முருகன் மட்டுமே தான் உங்களின் சொந்த கடவுள் அப்படின்றத நீங்க நினைவுல வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நீங்க யாரையாவது எனக்கானவர், அவங்க எனக்கு மட்டும்தான் சொந்தம், என்கிட்ட மட்டும்தான் பேசணும் அப்படின்னு ரொம்ப அதிகமாக அவங்க மேலே பாசம் வச்சிங்கன்னா நீங்க நெருங்கி போக போக அவங்க விலகி போவாங்க. நீங்க விலகி இருந்தா மிகப்பெரிய அளவுல விருச்சிகத்தை நாடி வரும். அத்தனை சொந்தங்களும் விருச்சிகத்தை தேடி வரும். காரணம் என்னன்னா, உங்களால் மட்டுமே தான் சில காரியங்கள் கைகூடும். கடினமான விஷயங்களை சாத்தியமாக்கக்கூடிய சக்தி விருச்சிகத்துக்கு மட்டும்தான் இருக்குன்னு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சில பேருக்கு நல்லா தெரியும். அதனால அவங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கு தேவைன்னு நினைச்சு நீங்க நெருங்கி போகும்பொழுது விலகி போவார்கள். அதனால் உங்களின் மனமே புண்படும். இனி அந்த நிலை விருச்சிகத்துக்கு தொடரவே கூடாது.
எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவுமே என்னுடையதில்லைன்னு முற்றும் துறந்து நீங்க பழனி ஆண்டியை போல் இருந்தால் அந்த ஆண்டிக்கு அடுத்ததாக கிடைக்கக்கூடியது ராஜ அலங்காரம். அந்த ராஜ அலங்காரம் நிச்சயமாக விருச்சிகத்துக்கு கிடைத்தே தீரும். தயவு செய்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பழனிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் முதலில் நீங்க தரிசிக்க வேண்டியது பழனி முருகனை ஆண்டி கோலத்தில். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க பழனி முருகனை ஆண்டி கோலத்துல பார்க்கக்கூடாது, ராஜ அலங்கார தோரணையில் தான் பார்க்க வேண்டும். அப்பதான் நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும், செல்வாதிபதிகளாக ஆக முடியும் அப்படின்னு. உண்மை யாதெனில் நீங்க பழனி முருகனை முதலில் ஆண்டி கோலத்தில் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களின் மனம் மிகப்பெரிய அளவில் ஒரு அமைதியான நிலையை அடையும். அந்த அமைதியால் உங்களுக்கு மாபெரும் ஞானம் பிறக்கும். அதன் பின் நீங்க ராஜ அலங்கார தோரணையில் அந்த அறுபடை முருகனை பார்க்கும் பொழுது உங்களின் மனம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அடைந்தே தீரும். சில பேருக்கு அந்த இடத்திலேயே கண்களில் ஆனந்த கண்ணீர் பீறிட்டு வழிந்து ஓடும். அதன் பின் நிச்சயமாக உங்களின் வாழ்க்கையும் ராஜராஜனின் தோரணையை அடைந்தே தீரும். viruchigam தனது வாழ்க்கையில் முன்னேறி செல்ல ஆரம்பித்து விட்டது. இனி எந்த ஒரு தருணத்திலையுமே viruchigam தடுக்கி விழாது, சறுக்கி கீழே விழவே விழாது. நீங்க எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கல்லும் உங்களின் வாழ்க்கைக்கான படிக்கல்லாய் மாறியே தீரும். நம்பிக்கையோட இருங்க. எட்டு திசையுமே விருச்சிகத்துக்கான திசைதான். எவ்வளவு கஷ்டங்கள் கடந்த காலத்துல எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே அந்த முயற்சி வீண் போய்கிட்டே தான் இருந்தது இல்லையா? இனி உங்களின் முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் திருவினையாகும். சந்தோஷமா இருங்க. நீங்க நினைத்ததை நடத்த முடியும். ஏளனமாக பேசிய உறவினர்கள் முன்னாடி இது நாள் வரைக்குமே ஒரு நல்ல வேலையில இல்லை அப்படின்ற காரணத்தால தலை குனிந்து வாழ்ந்து கொண்டிருந்த விருச்சிகத்தின் தலை மிகப்பெரிய அளவில் உயரப்போகுது. சிரத்தை உயர்த்தி நெஞ்சை நிமிர்த்தி கம்பீரமாக viruchigam வாழக்கூடிய ஆண்டு பிறந்தாச்சே. இனி எந்த விதமான தடைகளும் உங்களுக்கு இல்லை. முருகன் உங்களோடே இருக்க போகிறான். அனுதினமும் உங்களுக்கு காவலாய் அந்த கந்தனின் வேல் இருக்க போகுது. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட இருங்க. சனி பெயர்ச்சியால் உச்சத்தை தொடப்போகுது viruchigam. இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கூடவே உறுதுணையாய் இருந்த படைகள் சிதறினாலும் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை போராடக்கூடியவன் வீரன். viruchigam அதை போன்றது. நிச்சயமாக உங்களின் போராட்டத்திற்கு மிகப்பெரிய பலனை சொக்கனின் மைந்தனாகிய சுப்பன் தரப்போகிறான் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகனை நாடி சென்றால் வேலும் மயிலும் உங்களை தேடி வரும். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.